இன்றைய திருக்குறள் காலம் அறிந்து செயல்படு. முல்லா வாழ்ந்து வந்த ஊரில் ஒரு உணவகத்தில் சிற்றுண்டி மிகவும் சுவையாக இருக்கும். முல்லா தினமும் மாலை நேரத்தில் சிற்றுண்டி சாப்பிட அந்த உணவகத்திற்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். அவர் அங்கு செல்லும் நேரத்தில் ஒரு ரவுடி அங்கு வருவான். அவன் தலையை கண்டதும் அந்த உணவகத்தில் உள்ள அனைவரும் உணவருந்தாமல் ஓடிவிடுவர். ஆனால் முன்ன முல்லா எந்த ஒரு பரபரப்பும் இன்றி உணவருந்தி கொண்டிருப்பார். அந்த ரவுடி முல்லா தன்னை கண்டு சட்டை செய்யாமல் உணவு சாப்பிடுவதை கண்டு அவரை கோபப்படுத்த எண்ணி அவர் தலையில் உள்ள குல்லாவை கீழே தட்டி விடுவான். முல்லா எதிர்வினை எதுவும் காட்டாமல் தன் உணவிலேயே கவனம் வைப்பார். சாப்பிட்டு முடித்த பின் கை கழுவி குல்லாவை எடுத்துக்கொண்டு சாப்பிட்ட பணத்திற்குரிய பணத்தை சாப்பிட்ட உணவிற்குரிய பணத்தை கொடுத்துவிட்டு வெளியே வருவார். இது தினமும் நடந்தது. ரவுடியை கண்டு ஓடியவர்கள் அனைவரும் முல்லாவிடம் வந்து, முல்லா அவர்களே, அரசர் உங்களுக்கு வேண்டியவர் தானே, அவருடைய மெய்க்காப்பாளர் உங்கள் நண்பர் தான், நீங்கள் அவர்களிடம் சொல்லி இந்த முரடனை தண்டிக்க செய்யலாமே, அனைவருமே நிம்மதியாக இருக்கலாமே இருக்கலாம் அல்லவா என்றார்கள். முல்லா பொறுமையாக இருங்கள், உரிய காலம் வரும் வரை காத்திருப்போம் என்றார். ஒரு நாள் முல்லா உணவகத்திற்கு சென்று கொண்டிருந்த பொழுது அரசருடைய மெய்க்காப்பாளர் ஒருவரை சந்தித்தார். அவர் முல்லாவின் நண்பர். முல்லா அவரை தன்னுடன் உணவருந்த வருமாறு அழைத்து சென்றார். இருவர் இருவரும் உணவருந்த அமர்ந்தனர். முல்லா அந்த ரவுடி சற்று தொலைவில் வந்து கொண்டிருப்பதை கண்டார். அவருக்கு ஒரு எண்ணம் உண்டாயிற்று. தனது குல்லாவை எடுத்து மெய்க்காப்பாளர் தலையில் வைத்து, இது என்னை விட உங்களுக்கு தான் பொருத்தமாக இருக்கிறது, நீங்கள் சாப்பிட ஆரம்பியுங்கள் என்று சொல்லி, இதோ ஒரு நொடியில் வந்து விடுகிறேன் என்று கூறி வெளிப்புறமாக சென்று மறைந்து நின்று நடப்பதை வேடிக்கை பார்க்கலானார். மெய்க்காப்பாளரின் முதுகைத்தான் ரவுடி பார்த்தான். குல்லாவை பார்த்து முல்லாதான் அங்கு அமர்ந்திருக்கிறார் என்று நினைத்து எப்பொழுதும் போல் குல்லாவை தட்டிவிட்டான். மெய்க்காப்பாளருக்கு எல்லையற்ற கோபம் வந்தது. தனது வாளை எடுத்து ரவுடியின் தலையை சீவினார். தலை உருண்டு கீழே விழுந்து மாண்டான். மறைவிடத்திலிருந்த முல்லா வெளியே வந்து நண்பரிடம் என்ன நடந்தது என்றார். அவர் நடந்ததை கூறினார். முல்லாவிற்கு மனதிற்குள் மகிழ்ச்சி. எல்லாருடைய துன்பத்திற்கும் ஒரு முடிவு வந்தது என்று நினைத்தார். தன்னால் அவனை கொல்ல முடியாது, அப்படியே கொன்றாலும் அவரை சிறையில் அடைப்பார். மெய்க்காப்பாளரை சீண்டி அவர் கையால் வெட்டுப்பட்டு இருந்ததால் அவருக்கு தண்டனை கிடையாது. மெய்காப்பாளர் சென்றதும் சுற்றியிருந்த அனைவரும் முல்லாவை சுற்றி நின்று அவரை பாராட்டினர். அவரது சமயோஜித புத்தியை சொல்லி சொல்லி வியந்தனர். அவருக்கும் தங்கள் அவருக்கு தங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர். ஆற்றங்கரையில் கொக்கு ஒற்றைக்காலில் நின்று கொண்டிருப்பதை பார்த்திருப்பீர்கள். சிறிய மீன்கள் நீந்துவதை அது வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும். பெரிய மீனுக்காக காத்திருக்கும். பெரிய மீன் வந்ததும் அதை கொத்தி பிடித்து அதை உணவாக கொள்ளும். இது போன்று புத்திசாலிகள் தனக்கு சாதகமாக கிடைக்கும் சந்தர்ப்பத்தை கொக்கை போன்று பயன்படுத்தி கொள்வர். அதை நழுவ விட மாட்டார்கள். நமது வள்ளுவ பெருந்தகை இந்த கருத்தை மிக அழகாக காலம் அறிதல் என்ற நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் நானூற்றி தொண்ணூறாவது குறளில் கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தக்க சீர்த்த இடத்து, கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தக்க சீர்த்த இடத்து என்பது அக்குறள். இது நமது வாழ்க்கைக்கு அவசியமான ஒரு பாடம். சந்தர்ப்பம் எப்போதாவது ஒரு முறை நமது கதவை தட்டும். அதை நாம் தவறவிடக்கூடாது.